கடவுள் அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தார்னா அவருக்கு எதிரியா ஒருத்தர் இருப்பார், அவர் தான் சாத்தான். கடவுள் நமக்கு செய்கிற எல்லா நல்ல விஷயங்களையும் கெடுக்கிறது இந்த சாத்தான் தான் அப்படின்னு சாத்தானை வில்லனாவே நம்ம பார்க்குறோம். சாத்தான் உண்மையிலே வில்லனா? ஆக்சுவலாக சாத்தான் வில்லனே கிடையாது. சாத்தான் ரொம்ப நல்லவன், கடவுளுக்கே ரொம்ப விருப்பமான ஒருத்தனாக இருந்திருக்கான். அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவன் வில்லனாக மாற்றப்பட்டிருக்கான். வரலாறு முழுக்க சாத்தானுக்கு நிறைய அநீதிகள் நடந்திருக்கு. அது எல்லாத்தையும் தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக சாத்தானுடைய வரலாறோட சேர்ந்து பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு சாத்தானுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை முழுசா பார்த்துடலாம் வாங்க. Justice for Lucifer. சாத்தான் அப்படிங்கிற ஒரு கேரக்டரை வந்து எல்லாரும் போட்டு அட்டி அட்டின்னு அடிப்பாங்க, மிதிப்பாங்க. சாத்தான் மாதிரியான ஒருத்தன் உங்கள் வீட்டுக்கே வராமல் இருக்கணும்னா டெய்லி இதெல்லாம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி எல்லா மதங்களும் ஏதோ ஒரு வகையில் வந்து இந்த சாத்தானை போட்டு அட்டி அட்டின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கு. அதுலேயும் கிறிஸ்டியானிட்டியை பார்த்தீங்கன்னா அது உச்சத்தில் இருக்கும்.
நினைச்சிட்டு இருக்கிறோம் பேய் என்னமோ கொம்பு வச்சுக்கிட்டு வால் வச்சுக்கிட்டு வருவான்னு. இல்லை இல்லை இல்லை, புடவை கட்டிட்டு வருவான், சுடிதார் போட்டுட்டு வருவான், பேண்ட்டு சட்டை போட்டுட்டு வருவான், வேட்டி சட்டை கட்டிட்டு வருவான், அங்கி போட்டுட்டு வருவான்.
ஒரு பக்கம் சாத்தானே அப்பாலே போகிற மாதிரி அதை ஜபம் பண்ணி ஜபம் பண்ணி விரட்டுறங்கிற பேரில் ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா பார்க்குற எல்லாத்தையும் பேசுகிற எல்லார்கிட்டையும் இவெல்லாம் சாத்தான் இதெல்லாம் சாத்தான்னு முடிவு பண்ணிடுவாங்க.
கே பாப்ன்றாங்க. அதுக்கப்புறமா செக்குலர் மியூசிக் கேட்கலாமான்னு கேட்குறாங்க.
குழந்தை வந்து ஸ்பைடர்மேனை அதிகமாக பார்த்துச்சுன்னா ஸ்பைடர்மேன் சாத்தானா மாறிடுவாப்புல.
இப்போ நீ என்ன சொன்ன?
மற்ற மதங்களுடைய கடவுளையும் இவங்க சாத்தான் முடிவு பண்ணிடுவாங்க. அது சாத்தான், அந்த பக்கம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
தமிழ்நாடு முழுவதும் பிரயாணப்பட்ட போது சாத்தான் எந்த அளவிற்கு தமிழ்நாட்டை குறிவைத்து தன்னுடைய எல்லையை அவன் வந்து ஸ்ட்ராங் பண்ணி இருக்கிறான் என்பதை அறிந்து கொள்ள முடிந்தது. ஒரு பக்கம் கேத்தலிக் அந்த சர்ச்சஸ், அதுல சாத்தான் எப்படி ஜனங்களை வஞ்சித்திருக்கிறான். இன்னொரு பக்கம் இந்து கோயில்கள். இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் இங்க இருக்கிற மாதிரி பெரிய பெரிய கோயில்கள் சாத்தானுடைய அரண்கள் கிடையாது.
அது அவங்களுடைய மதம், அது அவங்களுடைய தெய்வம் அப்படிங்கிற கொஞ்சபட்ச காமன் சென்ஸு கூட இவங்களுக்கு இருக்காது. அதுக்கு காரணம் யாருன்னா இந்த சாத்தான் தான். இந்த சாத்தான் பைத்தியங்கிறது ரொம்ப ரொம்ப முத்தி போய் இப்போ ஐபிஎல் மேட்ச்லாம் கூட சாத்தானா மாறிடுச்சுன்னா பாருங்க.
மனம் திரும்பு.
இப்படி எதை பார்த்தாலும் சாத்தான் சாத்தான்னு சொல்றதை நிறுத்திட்டு சாத்தான்ங்கிறது யாரு, சாத்தான்ங்கிற கான்செப்டுங்கிறது எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத கிறிஸ்தவர்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதோட அவங்களோட சேர்த்து மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா இன்னைக்கு தேவைக்கு அது ரொம்ப முக்கியம். நம்ம மதத்தில் ஹீரோவாக கடவுளை பார்க்குறோம், வில்லனா வந்து சாத்தானை பார்க்குறோம். ஒரு படம்னு இருந்தால் ஹீரோ பற்றியும் தெரிஞ்சுக்கணும், வில்லனை பற்றியும் தெரிஞ்சுக்கணும்ல. பார்த்துடலாம்.
முதல்ல இந்த சாத்தான் அப்படிங்கிற இந்த கான்செப்ட் அப்படிங்கிறது மோனோதீசம் அப்படிங்கிற மதம் பெருசாக உருவானதுக்கு அப்புறமா தான். இந்த மோனோதீசம் அப்படிங்கிறதுனா ஒரே ஒரு கடவுள், அந்த கடவுள் தான் உலகத்தை படைச்சாரு, அந்த கடவுள் தான் முதன்மையானவர், அந்த கடவுளை நோக்கி தான் நம்ம வேண்டணும், இறந்தா இந்த கடவுள்கிட்ட தான் போவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கொண்ட மதங்கள்லாம் மோனோதீசம்குள்ளே வரும். இந்த மோனோதீசங்களுக்கெல்லாம் முப்பாட்டம் யாரு அப்படின்னு பார்த்தா அது யூத மதத்தில் போய் நிற்கும். யூத மதமான ஜூடாயிசம்ல இருந்து தான் கிறிஸ்டியானிட்டி, இஸ்லாம் மாதிரியான மதங்கள்லாம் தனித்தனியாக உருவாச்சு. இந்த மதங்கள் எல்லாமே ஒரே கடவுள் கான்செப்டை கொண்டு வந்ததுக்கு அப்புறமா தான் அந்த கடவுளுக்கு விரோதியாக சாத்தான் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து உருவாகுது. அப்படியா, மற்ற மதத்துலலாம் சாத்தான்கிற கான்செப்டே இல்லையா, என்னையா சொல்கிற, அரண்மனை படத்துலலாம் நான் பார்த்தேனே, பூஜைலாம் செய்வாங்களே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அதெல்லாம் லேட்டராக டெவலப்மெண்ட் தான். ஹிந்து மதம், பௌத்த மதம் இது எல்லாத்துலேயுமே சாத்தான் அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் வில்லன் கேரக்டர் அப்படிங்கிறதே கிடையாது. நீங்கள் எந்த புராண கதையை வேணால் எடுத்து பார்த்துக்கோங்க, இவன் ஒரு சாத்தான், அந்த சாத்தான் வந்து தான் இதெல்லாம் செஞ்சான் அப்படிங்கிற மாதிரியான கான்செப்டே இருக்காது. அந்த புராண கதையெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அசுரன் வந்து வில்லனாக இருப்பார். அந்த அசுரன் யாருன்னு பார்த்தா அவர் ஒரு சிவன் பக்தராக இருப்பார். சிவன் கிட்ட இருந்து வரன் வாங்கிட்டு வந்து ஜாலியாக இருப்பார். இல்லைன்னா நாராயணன் கிட்ட இருந்து வரம் வாங்கிட்டு ஜாலியாக இருப்பார். அப்படி ஜாலியாக இருக்கிறத பொறுக்க முடியாமல் தேவர்கள் வந்து டென்ஷன் ஆகி நேராக போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அதனால் ஒரு பிரச்சனை வெடிக்கும், அதை வந்து தீர்த்து வச்சாரு அப்படிங்கிற மாதிரி தான் கதைகள் எல்லாமே இருக்கும். ஒரு பர்டிகுலர் கேரக்டரை வில்லன் அப்படின்னு சொல்கிறது நம்மளுடைய பழக்கத்திலேயே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் நாம் டெவில்னு எதெல்லாம் பார்த்து யோசித்தோமோ அதை தெய்வமாக வணங்கக்கூடிய பழக்கத்தில் இருந்தவங்க. இது இன்னைக்கும் ப்ராக்டிஸில் இருக்கக்கூடிய ஒன்று தான். நீங்கள் காந்தாரா படத்தை பார்த்துருந்தப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை பற்றி தனியாக ஒரு வீடியோ கூட போட்டிருந்தோம், அதுலேயே உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கிடச்சிருக்கும். இந்த பஞ்சுலி கடவுளும் சரி, குளிகா கடவுளும் சரி, கோபத்தின் கடவுளாக உருவகப்படுத்தப்பட்டவங்க. அந்த கடவுள் வந்து தவறு செஞ்சால் தண்டனை கொடுக்கக்கூடிய கடவுளாக மட்டும் இல்லாமல் மனிதர்களுடைய பயத்தின் வெளிப்பாடாக அந்த கடவுள்கள் இருந்தாங்க. இன்றைக்கும் இப்படி பூத வழிபாடுங்கிறது பழங்குடியின மக்கள் மத்தியில் மட்டும் இல்லை, காமனாக நம்மளுடைய ஊர்களில் கூட நீங்கள் பார்க்கலாம். ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய கடவுள் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பல்லெல்லாம் வெளியில் நீட்டிக்கிட்டு ரொம்ப கோபக்காரர் கடவுளாக தான் இருப்பார். வீட்டில் திருஷ்டிக்குன்னு மாட்டி வைக்கிறதெல்லாம் கூட ஒரு கடவுளுடைய உருவகம் தான். அந்த கடவுள் எப்படி இருக்கார், பார்க்க அப்படியே கோரமாக இருக்கார் இல்லையா? இப்படி நம்ம எதெல்லாம் பார்த்து பயப்படுறோம், நமக்கு தெரியாத அமானுஷ்யமான விஷயங்களை பார்த்து பயப்படக்கூடிய விஷயத்தெல்லாம் நாம் கடவுளாக மாற்றி என்னை தண்டிச்சிடாதையா அப்படின்னு கேட்குறத வழக்கமாக கொண்ட ஒரு சமூகமாக தான் நம்ம இருந்திருக்கோம். இதுதான் நம்மளுடைய வரலாறாகவே இருந்திருக்கு. பௌத்த மதம் தலையெடுத்தப்போ இந்த சாத்தான் மாதிரியான ஒரு கான்செப்டுங்கிறது உருவாகுது. ஆனால் அதுலேயும் வில்லன் மாதிரி மற்ற மதத்தில் இந்த மோனோதிசம்ல சொல்றக்கூடிய மாதிரியான ஒரு வில்லன் கேரக்டர் அது உருவாகலை. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா மாரா அப்படிங்கிற ஒரு கேரக்டரை வந்து பௌத்த மதம் வந்து முன்வைக்கும். புத்தர் வந்து போதி மரத்துக்கு அடியில தியானத்துல இருந்து போதி அடையணும் அப்படிங்கிற நிலையில இருந்த சமயத்துல இந்த மாரா அவரை சுத்தி வந்து நீ ஏன் இதை செய்யக்கூடாது, நீங்கள் அதை பண்ணக்கூடாதா இதை பண்ணக்கூடாதான்னு அவரை டெம்ப்ட் பண்ண மாதிரியான ஒரு உரையாடல் வரும். அதுக்கு புத்தர் வந்து பதில் சொல்கிற மாதிரியும் அந்த கதையை வந்து நீளும். ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா மாறன் வந்து தன்னுடைய அழகான மகள்களை வந்து புத்தரை டெம்ப்ட் பண்ணுறதுக்காக அனுப்பி வச்சாரு அப்படிங்கிற மாதிரி கதைகள் இருக்கும். இந்த மாறன் கேரக்டர் எதுனா நம்மளுடைய பொருள் ஆசை, மண் ஆசை, இந்த மாதிரியான ஆசைகள் இருக்கும் இல்லையா, இந்த ஆசைகள் எல்லாத்துக்குமான ஒரு ஃபிசிக்கல் உருவகம். அந்த உருவகத்தின் மூலமாக டெம்ப்ட்டுங்கிறது வரும். அந்த டெம்ப்டை நீ கடந்து வரணும் அப்படிங்கிறத பௌத்தம் வந்து முன்வைக்குது. இங்கே எங்கேயுமே மாறனை வந்து ரொம்ப வில்லிஃபைங்கிறது பண்ணலை. ஆசையை துறந்தினா நல்லா இருப்ப அப்படிங்கிறது மட்டும்தான் இதில் இருக்கக்கூடிய கான்செப்ட். நீங்கள் மற்ற மதங்களில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கான்செப்டே இருக்காது. இந்து மதத்தில் பார்த்தீங்கன்னா யமதர்மன் அப்படின்னு நரகத்துடைய தலைவனை வந்து மரியாதையை அழைக்கக்கூடிய வழக்கம் தான் இருக்கும். அவரை வந்து தனியாக கும்பிடக்கூட செய்வாங்க. அதே மாதிரி இந்த கடவுளுக்குள்ளேயும் அசுரர்களுக்குள்ளேயும் அதே மாதிரி வீடுகளுக்குள்ளேயும் பிரச்சனைகளை உருவாக்குறவங்க யாருன்னு பார்த்தா அது நாரதராக இருப்பார், இல்லை சனீஸ்வரனாக இருப்பார். இவங்களையும் கடவுளாவோ இல்லை மரியாதையாவோ அழைக்கக்கூடிய வழக்கம் தான் இருக்குது. ஆனால் இந்த மோனோத்தீசமில் வந்து அது அப்படியே உல்டாவாக இருக்குது. சரி, இந்த மோனோத்தீசமில் எப்படி இந்த சாத்தான்கிற கான்செப்ட் வந்துச்சு சொன்னால் ஆச்சரியப்பட்டுருவீங்க. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இந்த மோனோத்திசம் அப்படிங்கிறது ஜூடாயிசம்ல இருந்து தான் மற்ற மதங்களாக உருவாச்சு அப்படின்னு. ஆரம்பத்தில் இருந்த ஜூடாயிசமில் இந்த மாதிரி சாத்தான்கிற கான்செப்டே கிடையாது. என்னையா சொல்கிறேன், அப்படி ஒரு கான்செப்டே இல்லை, கண்டிப்பாக இல்லை. லேட்டர் ஆன் பீரியடில் தான் அது வளர்ந்தது. ஆரம்பத்தில் இருந்த ஜூடாயிசமில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வந்து இந்து மதத்திலையும் பௌத்த மதத்திலையும் சாத்தான்கிற ஒரு கேரக்டர் இல்லாமல் அதை வந்து ஒரு குணநலன்களை, அதாவது ஆசையை துறக்கணும், பேராசைப்படக்கூடாது, அந்த மாதிரியான ஒரு குணநலன்கள் வந்து ஒரு உருவகத்தன்மை கொடுத்து பார்க்கப்பட்டுச்சோ அதே மாதிரி தான் ஜூடாயிசமும் இருந்துச்சு. அப்போ அந்த லூசிஃபர் கதையெல்லாம் சொல்லுவாங்களே, அது என்னப்பா அப்படின்னு ஒரு டவுட் வரும். முதல்ல லூசிஃபர் கதைன்னா என்னன்னே தெரியாதவங்களுக்கு அந்த கதையை சொல்லிடலாம். கடவுள் வந்து அவருடைய தேவ தூதர்களை வந்து தனக்கு கீழே வந்து வச்சிருக்காரு. தன்னுடைய தேவ தூதர்களுடைய சாயல்லையும் தன்னுடைய சாயல்லையும் தான் மனுஷனையே அவர் வந்து உருவாக்குறார். இந்த தேவதூதர்களில் இருந்த ஒருத்தன் என்ன பண்ணுறான் அப்படின்னா கடவுளுக்கு அகெயின்ஸ்டாக வந்து கலகம் விளைவிக்கிறான். உடனே வந்து கடவுள் வந்து அவனை சபிச்சு நீ கீழே விழக்கடவாய் அப்படின்னு சொல்லிடுறாரு. வானத்திலிருந்து, அதாவது சொர்க்கத்துல இருந்து அப்படியே கீழே நெருப்பு பந்து மாதிரி பூமியில வந்து விழறான். விழுந்தவன் சாத்தானா மாறிடுறான். என்னையா நீ கீழே தள்ளுன, இப்போ பாரு, நான் நீ ஆசையா வந்து உருவாக்குன, நீ பிரிய வச்சிருக்கக்கூடிய மனுஷங்களுடைய வாழ்க்கையை எவ்வளவு எவ்வளவு மோசமாக்குறான் பாரு அப்படின்னு சொல்லி தினம் தினம் நம்ம வாழ்க்கையில ஏகப்பட்ட டார்ச்சரை உருவாக்குறான் இந்த சாத்தான் அப்படிங்கிறதான் அந்த லூசிஃபர் கதை. ஆனால் இந்த லூசிஃபர் அப்படிங்கிற இந்த கதை சொல்றாங்கல்ல, இந்த கதை பைபிளில் எங்கே இருக்குன்னு பார்த்தா எங்கேயுமே இல்லை. பைபிள்லேயே இல்லாத ஒரு கதையை தான் இவங்க கதைன்னு உருவாக்கி சாத்தானுக்கான கதை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லைப்பா பைபிளில் அந்த கதை வரும், ஒரு வசனத்தில் அதில் வருது அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு வசனத்தை தான் திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. ஏன்னா பைபிளில் அந்த ஒரு இடத்துல தான் இந்த செய்தி அப்படிங்கிறதே வருது.
என்ன செய்தி அது? ஏசாயா அப்படிங்கிற ஒரு புக் இருக்கு. இந்த புத்தகத்துல பதினாலாவது சாப்டர்ல பனிரெண்டாவது வசனத்துல இருந்து ஒரு வசனம் தொடங்கும். அந்த வசனம் எப்படி வரும்னா, ஓ விடியற்காலையின் மகனே, அதிகாலையின் நட்சத்திரமே, நீ வானத்திலிருந்து எப்படி விழுந்தாய், ஜாதிகளை தாழ்த்தினவனே, நீ தரையிலே வெட்டப்பட்டு விழுந்தாயே அப்படின்னு ஆரம்பிச்சு போவோம். இதுதான் லூசிஃபர் அப்படின்னு அடையாளப்படுத்த ஆரம்பிச்சாங்க. இந்த அதிகாலை நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருது இல்லையா, இது ஹீப்ரு மொழியிலிருந்து ஒரிஜினல் பைபிள்ல இருந்து லத்தீன் மொழிக்கு டிரான்ஸ்லேஷன் செய்யப்பட்டப்போ இந்த வார்த்தைக்கு லூசிஃபர் அப்படிங்கிற ஒரு சொல்லை வந்து அவங்க பயன்படுத்துகிறாங்க. இந்த லூசிஃபர் அப்படின்னா லைட் பேரர் இல்லைன்னா அதிகாலை வெளிச்சம் அப்படிங்கிறது அர்த்தம். இதை இங்கிலீஷ்க்கு டிரான்ஸ்லேட் பண்ணும்போது அப்படியே வந்து லூசிஃபர் அப்படிங்கிற அந்த வார்த்தையை லிட்ரலாக இங்கிலீஷில் அப்படியே எழுதிட்டாங்க, அதுக்கான இங்கிலீஷ் வார்த்தையை கொடுக்காம. அதனால ஒரு சில பைபிளில் பார்த்தீங்கன்னா இந்த லூசிஃபர் அப்படிங்கிற டெக்ஸ்டே இருக்கும். ஒரு சில டிரான்ஸ்லேஷன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த லூசிஃபர்னு வராது, அதுக்கு பதிலாக மார்னிங் ஸ்டார் அப்படிங்கிற மாதிரி அது வரும். இந்த லூசிஃபருங்கிற அந்த வார்த்தை வர்றதை வச்சு தான் நிறைய பேர் லூசிஃபருங்கிற பேரே வந்திருக்கியா, சாத்தான் பேர் போட்டிருக்கல, சாத்தான் தான் ஏன் அது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆக்சுவலாக வரலாற்று ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வசனத்தில் இருக்கக்கூடிய அந்த அதிகாலை சூரியன், வானத்து நட்சத்திரம் இதெல்லாம் யாரை குறிக்குது அப்படின்னா பாபிலோனிய அரசரை குறிக்குது. யூதர்களுக்கும் பாபிலோனிய அரசருக்கும் என்னைக்குமே ஆகாது, லடாயிலேயே இருந்தாங்க. அவரை திட்டுறதுக்காக தான் இதை போட்டு எழுதியிருந்தாங்க. அதை இவங்க சாத்தான்னு நினச்சிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது கிட்டத்தட்ட உண்மையாக தான் இருக்கணும். ஏன்னா யூதர்களுடைய வரலாறு அந்த மாதிரி. யூதர்களுடைய வரலாறுங்கிறது எப்படி, இந்த யாவே அப்படிங்கிற கடவுள் எப்படி வந்து உருவானாரு, யாவேவை எப்படி வணங்க ஆரம்பித்தாங்க, இஸ்ரேல் அப்படிங்கிற தேசம்ங்கிறது எப்படி உருவாச்சு, இது எல்லாத்தையும் பற்றி ஒரு மூணு வீடியோவுக்கான சீரீஸுங்கிறது ஏற்கனவே பண்ணியிருந்தோம். நீங்கள் அதில் போய் பார்த்தீங்கன்னா தெளிவான புரிதல் அப்படிங்கிறது கிடைக்கும். அதை பார்த்துட்டு கூட இந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை நீங்கள் இதை பார்த்து முடிச்சுட்டு கூட அங்கே போய் கண்டினியூ பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிடுங்க, அதுதான் நிறைய பேர் பண்ணாமல் இருக்கீங்க. இப்போ மேட்ருக்கு வருவோம். இந்த பாபிலோனிய அரசரை ஏன் சொன்னாங்க, அப்படி என்ன அவங்களுக்கு லடாய் அப்படிங்கிறதுல இருந்து தான் இந்த சாத்தான் அப்படிங்கிற கேரக்டர் அப்படிங்கிறதே ஜூடாயிசம்ல உருவாகுது. இன்னும் தெளிவாக சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, பாபிலோனுக்கு யூதர்கள் போனதுக்கு அப்புறமா தான் இவங்க சாத்தான் அப்படிங்கிற ஒரு கேரக்டரையே உருவகப்படுத்துறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் யூத மதத்தில் சாத்தான்கிற கான்செப்டே இல்லைன்னு நான் ஏற்கனவே சொன்னேன். இதுக்கு நிறைய ப்ரூஃபுங்கிறது பைபிள்லேயே இருக்குது. நீங்கள் யோபுடைய புத்தகத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு தேவ தூதனாக வந்து சாத்தான் வந்து காட்டப்படுறாரு. கடவுள் வந்து நீ எங்கப்பா போயிட்டு வர அப்படின்னு வந்து அந்த ஏஞ்சல் கிட்ட கேட்கறதாவும், அந்த ஏஞ்சல் வந்து உங்களை நம்பிக்கிட்டே ஒருத்தர் இருக்காரு, அவரை தான் நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்றதாவும், அதுக்கப்புறமா எல்லா வசதி வாய்ப்பும் இருக்கிறனால தான் அவர் உங்களை நம்புறாரு, இல்லைன்னா ஏன் நம்புறாருன்னு உடனே கடவுள் வந்து இல்லை இல்லை அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் என்னை நம்புவாயா அப்படின்னு அவர் சொல்கிறதாவும், ரெண்டு பேருக்கும் ஒரு பெட்டு வச்சு அந்த பெட்டில் இந்த ஆளை போட்டு டார்ச்சர் பண்ணுற மாதிரி அந்த கதை வரும்.
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
கிட்டத்தட்ட நம்ம ஊரில் இந்த நாரதர் கதை மாதிரி அந்த ஏஞ்சல் கேரக்டருங்கிறது அங்கே வந்து காட்டப்படும். இதே மாதிரி சாத்தானை பல இடங்களில் ஒரு அக்யூசராக பார்க்க முடியும். அதாவது குற்றம் சுமத்தக்கூடியவராக, இவன் சரியில்லைப்பா, இவரை நம்பாதீங்க அப்படின்னு கடவுள்கிட்ட பேசக்கூடிய ஒருத்தராக தான் சாத்தான் வந்து காட்டப்படுறார். நீங்கள் இதுக்கு சக்கரியா புக் எடுத்து பார்க்கலாம், எண்ணாகமத்தை எடுத்து பார்க்கலாம். இப்படி பல வசனங்களில் சாத்தான் அப்படிங்கிறவர் கடவுளுடைய ஒன் ஆஃப் the ஏஞ்சலாக தான் கருதப்படுறார். ஸோ இந்த ஏஞ்சல் தான் அதுக்கப்புறமா வானத்திலிருந்து விழுந்தார், அவர் தான் சாத்தானா மாறினாருங்கிற கதையெல்லாம் கூட பாபிலோனுக்கு இவங்க போனதுக்கு அப்புறமா தான் உருவாக ஆரம்பிச்சது. அது ஏன் பாபிலோனுக்கு அவங்க போனாங்க, என்னதான் நடந்தது? யூதர்களுடைய யூத மதம்ங்கிறது பெருசாக வளர்ந்துருச்சு. அவங்களுக்குன்னு தனியாக வந்து ஒரு கோட்பாடெல்லாம் அவங்க உருவாக்கிக்கிட்டாங்க. அவங்களுடைய அரசரான சாலமோன் வந்து முதல் கோயிலை வந்து கட்டிட்டார். அந்த கோயிலில் தான் அவங்க வழிபாடெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போது கிமு ஆறாம் நூற்றாண்டுல பாபிலோனுக்கு அரசரா இரண்டாம் நெபுகாத் நேச்சர் அப்படிங்கிறவர் வரார். அவருடைய பீரியட்ல பாபிலோன் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பேரரசா உருவாயிருக்கு. அந்த பாபிலோனுடைய பேரரசுக்கு உட்பட்ட பகுதியா யூதர்களுடைய யூதேயா பகுதியும் வந்து சேருது. அவங்க ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிற அவங்க வாழக்கூடிய இடமும் அங்கே வருது. ஆனா யூதர்கள் என்ன பண்றாங்கன்னா பாபிலோன் அரசுக்கு எதிராக கலகம் விளைவிக்கிறதுக்கான முயற்சியில இறங்குறாங்க. உள்வேலை ஏதோ பாக்குறாங்க. இது நெபுகாத் நேச்சருக்கு பயங்கர கோபத்தை உருவாக்குது. என்ன பண்றாரு, நேரா படைகளை அனுப்பி அங்க இருக்கிற யூதர்களை ஒட்டு மொத்தமா பாபிலோனுக்கு தூக்கிட்டு வாடா அப்படின்னு தூக்க வச்சுட்டார். இவங்க கைதிகளா பாபிலோனுடைய தலைநகரத்துக்கு வந்து சேர்றாங்க. இங்க வந்தப்பதான் ரெண்டு கல்ச்சரும் ஒன்னோட ஒன்று கலக்க ஆரம்பிக்குது. பாபிலோன்ல அப்போ ஒரு பெரிய மதம்ங்கிறது கோலோச்சுக்கிட்டு இருந்தது. அந்த மதம் தான் சௌராஷ்டிர மதம். இந்த மதத்துல ரெண்டு கான்செப்டுங்கிறது அப்பதான் முதல் முதலா நேரடியா யூதர்கள் பார்க்குறாங்க. அதாவது குட் அண்ட் ஈவில் அப்படிங்கிற கான்செப்டை பாபிலோனர்கள் ஃபாலோ பண்ணாங்க. அஹூரா மஸ்தா அப்படிங்கிற கடவுளுக்கு நேரடி விரோதியா அங்கரா மஞ்யூன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருக்கு. இந்த கேரக்டர் தான் கடவுள்கிட்ட நம்மளை போய் சேர விடாம தடுக்குது, நம்மளை வந்து பாவம் செய்ய வைக்குது, நம்மளை வந்து கடவுளுக்கு விரோதமான செயல்களை செய்ய வைக்குது அப்படிங்கிற ஒரு பிலீஃபுங்கிறது அவங்களுக்கு இருந்துச்சு. இதை யூதர்கள் நேரடியாக பார்த்தப்போ அவங்களுக்கு இந்த கான்செப்ட் பிடிச்சி போகுது. அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எப்படி ஃபாலோ பண்ணுறாங்கன்னா தங்களுடைய மதத்துக்குள்ள அந்த கான்செப்டை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்க்குறாங்க. அதே மாதிரி யூத மதத்துடைய நம்பிக்கை இருக்கு இல்லையா, கடவுளுங்கிற ஒரு ஒருத்தர் தான், அவருக்கு உருவகம்ங்கிறதே கிடையாது, அவரை வந்து நினச்சி வேண்டுனாலே போதும் அப்படிங்கிற கான்செப்ட் இருக்கு இல்லையா, இந்த கான்செப்ட் சௌராஷ்டிர மதத்துக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ட்ராவல் ஆகுது. இப்படி ரெண்டு துருவங்களும் ஒன்னோட ஒன்று அவங்களுடைய கான்செப்டை வந்து பகிர்ந்துக்க ஆரம்பிக்கிறாங்க. நெபுகாத்நேச்சருடைய காலகட்டத்தில் யூதர்களுடைய கோயிலும் இடித்து தள்ளப்பட்டது. அதுக்கப்புறமா சைரஸ் அரசர் வந்ததுக்கப்புறம் அவர் வந்து நீங்கள் ஊருக்கே போய் உங்களுடைய கோயிலை கட்டிக்கலாம்பா அப்படின்னு சொல்கிறார்.
அப்படி மறுபடியும் இவங்க கிளம்பி அவங்களுடைய ஊருக்கு போனாங்க இல்லையா, அப்படி ஊருக்கு போனதுக்கப்புறமா இந்த ப்ராக்டிஸையும் அப்படியே அங்கே எடுத்துகிட்டு போய் ஒரு புது கான்செப்டோட அவங்களுடைய யூத மதத்தை டெவலப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் தான் பைபிளில் நிறைய முக்கியமான புத்தகங்கள் எழுதப்பட்டுச்சு. அந்த புத்தகங்கள்லாம் சாத்தான் அப்படிங்கிற கான்செப்டுங்கிறது அதில் தான் சேர்க்கப்படுது. இந்த சாத்தான் அப்படிங்கிற வார்த்தை அப்படிங்கிறதே ஹீப்ரு மொழியிலிருந்து கிடைக்கக்கூடியதான். இந்த சாத்தான் அப்படிங்கிற வார்த்தைக்கு அக்யூசர், அட்வர்சரி அப்படின்னு அர்த்தம். அதாவது குற்றம் சுமத்தக்கூடியவர் அப்படிங்கிற பொருள்ங்கிறது முதல்ல இருந்துச்சு. அதுக்கப்புறமா அது வில்லன், அவன் வந்து கடவுளுக்கு விரோதி அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தோட அது உருவாகுது. ஸோ இந்த டைம்ல இருந்து டெவலப் ஆன அந்த சாத்தான்ங்கிற அந்த கான்செப்ட் வந்து இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்புக்கு அப்புறமா அது இன்னும் முழுமை அடைய ஆரம்பிக்குது. இயேசு கிறிஸ்துவை டெம்ப்ட் பண்ணக்கூடிய ஒருத்தரா சாத்தான் வந்து காட்டப்படுறாரு. அதாவது நீ கடவுளின் மகனா இருந்தா இதை செய் அதை செய்ன்னு சொல்லி சாத்தான் சொல்லும். ஆனா இயேசு கிறிஸ்து வந்து இல்லை இல்லை நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி சாத்தானை வந்து விரட்டி அடிப்பாருங்கிற மாதிரி அந்த கதை வரும். இந்த இடத்துலையும் நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா சாத்தான் வந்து நம்மளுடைய ஆசை, பேராசை, அதற்கான டெம்டேஷனுக்கான உருவகமாக தான் சாத்தான் வந்து இருந்தாப்புல. இன்னும் முழுமையாக இப்போ இருக்கக்கூடிய சாத்தான் கான்செப்டுங்கிறது டெவலப் ஆகலை. எப்போ அது டெவலப் ஆகுது அப்படின்னா கிறிஸ்டியானிட்டி பெருசாக வளர ஆரம்பிக்கும் போது தான். ஐரோப்பியர்கள் கிறிஸ்தவத்தை தழுவ ஆரம்பித்த சமயத்தில் கிறிஸ்தவத்தில் இந்த சாத்தான் கான்செப்டுங்கிறது பெருசாக வளர ஆரம்பிச்சது. கிறிஸ்தவத்துடைய ஆரம்ப கால தியாலஜிஸ்ட்லாம் இருப்பாங்கல்ல, கிறிஸ்தவத்தை வளர்த்தெடுக்கிறதுக்கான கோர் கான்செப்ட்ஸ்லாம் உருவாக்குனாங்கல்ல, அதில் முக்கியமான ஓரிகன், அகஸ்டின் மாதிரியான கிறிஸ்தவ பாதிரிமார்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த சாத்தான் அப்படிங்கிற கான்செப்டை வந்து இன்னும் டெவலப் பண்ணுறாங்க. சாத்தான்கிற ஒருத்தர் இருக்கான், அவன் பொல்லாதவன், அந்த மாதிரியான ஒரு டெவில் கிட்ட நம்ம மாட்டிக்க கூடாது. நீங்கள் கடவுளுக்கு விரோதமான செயல்கள்லாம் செய்யும்போது இந்த சாத்தான் கிட்ட அதிகமாக போக ஆரம்பிக்கிறீங்க, அவனுடைய பாதைங்கிறது அழிவை நோக்கி போகும், உங்களை நரகத்துக்கு இட்டு செல்லும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தியரிஸ்லாம் உருவாகுது. இந்த தியரி அடிப்படையில் கிறிஸ்தவம் சாத்தானை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா அது இன்னும் பெருசாக டெவலப் ஆனது எப்போன்னா பதினாறாம் நூற்றாண்டு காலகட்டத்தில். பதினாறாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் சூனியக்காரிகள் இருக்காங்கங்கிற ஒரு நம்பிக்கை ஐரோப்பா முழுக்க உருவாச்சு. விதவையாக இருக்கக்கூடிய பெண்கள், தனிமையில் வாழக்கூடிய பெண்களை எல்லாம் பார்த்தா அவள் சூனியக்காரியாக இருப்பா அப்படின்னு பயத்தில் அந்த பெண்களை எல்லாம் கொலை செஞ்சாங்க அந்த டைமில். இது தனியாக ஒரு டாபிக், ஒரு நாள் தனியாக உட்காந்து பேசுகிறேன். அந்த சமயத்தில் சாத்தான்கிற அந்த கான்செப்ட் இருக்கு இல்லையா, அது ரொம்ப பெருசாக டெவலப் ஆச்சு. சாத்தானை வழிபடுறவங்க தான் இவங்க, நாம் இயேசுவை வழிபடுற மாதிரி இவங்க சாத்தானை வழிபடுறாங்க, சாத்தான் சொல்லி தான் இந்த மந்திரங்களை எல்லாம் செய்கிறாங்க, சாத்தான் சொல்லி தான் நமக்கு சூனியம் வைக்கிறாங்க அப்படின்னு சாத்தானை ஒரு ரியல் ஃபிகராகவே அவங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா சாத்தானை கிறிஸ்தவத்திலிருந்து தனியாக பிரிக்கவே முடியாத சூழல்ங்கிறது உருவாச்சு. கிறிஸ்தவம் அதுக்கப்புறமா பல மாற்றங்களை சந்திக்குது. ப்ராட்டஸ்டன்ட்லாம் உருவாகுது. ப்ராட்டஸ்டன்ட் உருவாகும் போது பழைய கான்செப்டை தூக்கிட்டு வராங்க. எது? சாத்தான் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய குணநலன்கள் தான், நமக்கு வரக்கூடிய ஆசைகள் தான், அதை வந்து நம்ம சாத்தானா பார்க்குறோங்கிற மாதிரியான ஒரு தியரி உருவாகுது. ஆனால் அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக மறுபடியும் அதே ட்ராக்குக்கு ட்ராவல் ஆகுது. சாத்தான்ங்கிறது ஒரு ரியல் ஃபிகராக பார்க்க ஆரம்பித்தாங்க. ஸோ ஐரோப்பிய கிறிஸ்தவர்களுடைய இந்த பழக்கம்ங்கிறது மனிதனுக்கு புரியாத விஷயங்கள் மேலே இருக்கக்கூடிய பயத்தையும் இந்த சாத்தானோட அசோசியேட் பண்ண ஆரம்பிச்சது. அதனால தான் நீங்கள் இந்த பேய் பிசாசுன்னு பார்த்தீங்கன்னா சாத்தானோட அசோசியேட் ஆகிறதா நம்பப்படுது. படங்கள்லையும் அதுதான் காட்டப்படுது. அதோடைய தொடர்ச்சியாக தான், அதோட இன்ஃப்ளூயன்ஸால தான் நாமளும் நம்மளுடைய கதைகள் படங்களில் பேய் பிடிச்சதுன்னா உடனே மந்திரம் செய்யணும் அப்படிங்கிற கான்செப்டுக்குள்ளே ட்ராவல் ஆக ஆரம்பிச்சிருக்கோம். கிறிஸ்தவ மாதிரியே யூத மதத்திலேருந்து பிரிஞ்சு வந்தது இல்லையா இஸ்லாம், அது வந்து எப்படி வந்து சாத்தானை பார்த்துச்சு? இஸ்லாத்தில் வந்து சாத்தான் ஒரு வில்லனாக பார்க்கப்படுற ஒரு கேரக்டர் கிடையாது. சாத்தானை அவங்க இப்லீஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையில சொல்கிறாங்க. இந்த இப்லீஸ் வந்து தொந்தரவு செய்யக்கூடிய ஒருத்தனாக தான் இஸ்லாம் வந்து பதிவு செய்யுது. எந்த மாதிரியான தொந்தரவு? இந்த இப்லீஸ் வந்து காதில் வந்து ஓதும். நீங்கள் வந்து பிரார்த்தனை செய்யும் போது ஒருமுகப்படுத்தி பிரார்த்தனை செய்யாமல் மன சஞ்சலத்தோடு இருக்கிற மாதிரியான வேலையெல்லாம் இந்த இப்லீஸ் செய்யும். அதே மாதிரி கடவுளுக்கும் மனிதர்களுக்கும் நடுவில் இருந்து மனிதர்களுடைய தவறுகளை கடவுள்கிட்ட சொல்லி சொல்லி குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு இந்த இப்லீஸ் வந்து காட்டப்படுது. கடவுள் வந்து ஆதாமை உருவாக்குனதுக்கு அப்புறமா தன்னுடைய தூதர்களை கூப்பிட்டு, பாருங்க எவ்வளோ அழகாக உருவாயிருக்கான், இவனை தரையில விழுந்து இவனை தொழுங்க, இவனுக்கு வணக்கம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கடவுள் சொல்றாரு. எல்லா தூதர்களும் ஆதாம் முன்னாடி மண்டியிடுறாங்க. ஆனால் இப்லீஸ் மட்டும் மண்டியிடலை. இப்லீஸ் என்ன சொல்றான்னா, நான் உங்களால் உருவாக்கப்பட்டவன், அதுவும் எதுலேருந்து உருவாக்கப்பட்டவன்? நெருப்புல இருந்து உருவாக்கப்பட்டவன். இவனை நீங்கள் வெறும் மண்ணுல இருந்து தான் உருவாக்குனீங்க. மண்ணுல இருந்து உருவானவன் பெருசா இல்லை நெருப்புல இருந்து உருவானவன் பெருசா? நெருப்புல இருந்து உருவான நான் தானே பெருசு, அப்புறம் எப்படி நான் இவன் காலில் விழ முடியும்? விழ முடியாது அப்படின்னு சொல்லி கடவுளுக்கே எதிராக வந்து இப்லீஸ் பேசுனா, அதனால கடவுள் வந்து அவரை வந்து தண்டிச்சிட்டாரு, நீ இனிமேல் அந்த பக்கம் வராதரா அப்படின்னு விரட்டி விட்டாரு. அந்த இப்லீஸ் தான் இந்த மாதிரி நமக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறது இஸ்லாமுடைய நம்பிக்கை. அதுக்கப்புறமா மனிதன் அடுத்த கட்டத்துக்கு நகர நகர சாத்தானை அடிப்படையாக வச்சு மதங்கள் கூட உருவாச்சு. சாத்தானை வர்ஷிப் செய்யறதுக்காகவே ஒரு பிரிவுகள்லாம் உருவானாங்க. சாத்தானிசம் அப்படிங்கிறது அந்த பிரிவுக்கான மொத்த அடையாள குறியீடு. இந்த சாத்தானிசம்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய கல்ட், ரிலிஜியன் இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் ஒவ்வொன்றா அப்பப்போ முடிஞ்சால் எடுத்து போடுறேன், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதன் பின்னான காலகட்டத்தில் டெக்னாலஜிலாம் வளர வளர சாத்தானை வந்து அவசனாக பார்த்து அவனை பார்த்து பயப்படுறதை தாண்டி அவனையும் அப்படியே அரவணைச்சு போகக்கூடிய ஒரு வழக்கங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. இந்த இப்போ இந்த மாதிரி டிஷர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சாத்தான் ரிலேட்டடான சிம்பிள்ஸ், ஜுவல்ஸு, பிராண்டுக்கு பேர், சாங்ஸு, இது எல்லாமே சாத்தானோட அசோசியேட் பண்ணி உருவாக்கிக்கிட்டாங்க, உருவாக ஆரம்பிச்சது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஜாலியாக இருக்குல்ல, ஃபன்னாக இருக்குல்ல அப்படின்னு பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் இது கிறிஸ்தவத்துக்கு பெரிய அளவுக்கு கை கொடுத்துச்சு. அவங்களுடைய பிலீஃப் என்னென்னா, ஜட்ஜ்மெண்ட் டேன்னு ஒன்று வரப்போகுது. கிறிஸ்தவத்துக்குன்னு இல்லை, பொதுவாக எல்லா மதத்துக்குமே ஜட்ஜ்மெண்ட் டேன்னு ஒன்று இருக்குது அப்படிங்கிறது நம்பிக்கை. இதில் கிறிஸ்தவம் இந்த ஜட்ஜ்மெண்ட் டே நெருக்கமாயிட்டு இருக்கு அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய விதம் தான் பார்த்தீங்களா, சாத்தானை இவங்கெல்லாம் ஒர்ஷிப் பண்ணிட்டு இருக்காங்க, சாத்தானோட இவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு சொல்கிறதுக்கு எக்ஸாம்பிள் காட்டுறதுக்கு இது ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு.
அதை காமிச்சு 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 கல்லா கட்டிக்கிட்டு இருக்காங்க நிறைய பாஸ்டர்ஸ். நீங்கள் இந்த பாஸ்டர்ஸ் சொல்கிறத நம்பாதீங்க, பைபிள் சொல்கிறத வேணால் நம்புங்க.
ஊழியக்காரனை கூட நீ நம்ப கூடாது.
பைபிளை எடுத்து நீங்களே வாசிங்க, நீங்களே கடவுள்கிட்ட பேசுங்க, கடவுள் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு செயல்படுங்க. தேவையில்லாமல் தப்பான ட்ராக்குக்கு போயிட வேணாம்.
மனம் திரும்பு.
என்ன கேட்டால் இப்படி மக்களை ஏமாற்றி பொய்யா சொல்லி கடவுள் பேரை வச்சு ஏமாற்றி ஏமாற்றி சம்பாதிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் உண்மையான சாத்தான்.
ஏ, என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
சரி, ஓகே பிக் இதான் சாத்தானுடைய வரலாறு. கடவுளோட க்ளோசஸ்ட் ஃப்ரெண்டு மாதிரி இருந்த ஒரு கேரக்டரை ஹிஸ்ட்ரி எப்படி புரட்டி போட்டு எவ்வளோ வில்லனாக மாற்றி வச்சிருக்கு பார்த்தீங்களா? பாவம் சாத்தான். அந்த சாத்தான் பற்றின இந்த கதைங்கிறது உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். சாத்தானை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் மறந்துடாமல் இந்த வீடியோவை அனுப்பியிருக்கேன். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.